ஸோ உங்கள் டீம் பற்றி சொல்லுங்கள், எவ்வளோ சப்போர்ட்டிவ் அவங்க?
ஆரிஜின் பாயிண்ட்டே அவங்க தான். நம்ம இண்டிபெண்ட்டாக ஒரு கெரியரை பில்ட் பண்ணுறோம். லைக் இப்போ நிறைய பேர்கிட்ட வந்து வாய்ப்பு தேடி அலையிறோம். அந்த டைமில் யாருமே கரெக்டான ஒரு ரெகக்னேஷன் கொடுக்கல. அவங்களோட சுச்சுவேஷன்ஸ் மேபி அப்படி இருந்திருக்கலாம். நான் மீட் பண்ணாத வேறு டேரக்டர்ஸ் கிடையாது, பெரிய பெரிய டேரக்டர்ஸ் யாருமே அந்த சுச்சுவேஷனில் அவங்களுடைய சுச்சுவேஷனால நம்மளால் இது பண்ண முடியல, நம்மள அந்த ஒரு சுச்சுவேஷன் தான். பட் ஆனால் அதுக்கு பிறகு நம்ம பண்ணியே ஆகணும். டைம் போயிட்டுருக்கு, கெட்டின் ஆகணும் லைஃப்பில், எல்லாருமே ரெக்கவரி ஆகணும், நம்மளை நம்பி இவ்வளோ பேர் இருக்காங்கன்ற டைமில் அப்போது பிகின் பண்ணது தான் இந்த கெவி. கொழுக்குமலை ஃபயர் இன்சிடென்ட் கேள்விப்பட்டு பண்ணிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ட்ரெக்கிங் போயிட்டு.
நிறைய பேர் அங்கே ட்ரெக்கிங் போய் கருகி இறந்து போனாங்க பார்த்தீங்களா.
ஆ.
ட்ரெக்கிங் போனாங்க ப்ரெக்னென்ட் லேடி முதற்கொண்டு.
ம்.
அப்போது டோலி வச்சு தான் அவங்கெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க. ஸோ அந்த சம்பவம் வந்து எனக்கு வந்து ரொம்ப பாதிப்பாக இருந்துச்சு. என்னுடைய கேமராமேன் அதை இன்ட்ரோடக்ஷன் பண்ணுறாரு, அந்த மூமெண்ட் இன்ட்ரோடக்ஷன் பண்ணுறாரு. அவங்க அப்பா ஃபோட்டோகிராஃபர். அது இன்ட்ரோடக்ஷன் பண்ண உடனே நம்ம அங்கிருந்து தான் தேட ஆரம்பிக்கிறோம். அப்போது ஹில் ஸ்டேஷன் எல்லாமே ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். எல்லா ஹில் ஸ்டேஷன்லுமே ரோடு வசதி இல்லாமல், மெடிக்கல் ஃபெசிலிட்டி இல்லாமல், சின்ன ஒரு ஆத்திர அவசரம் மண்டடி காய்ச்சல்லாம் கூட அவங்களால வந்து ஒரு நார்மல் ரோட்னா ஓகே, குண்டும் குழியுமா இப்படி டெட் ஸ்லோப்புன்ற ரோட்ல வந்து தூக்கிட்டு போகிறது எவ்வளோ கஷ்டம். அதை தூக்கிட்டு போகிறதுனா நார்மலாக நம்மளால நடக்க கூட முடியாது. சுமையை சுமந்துக்கிட்டே ஒரு 60-70 கிலோ இருக்கிற ஒரு லேடியை சுமந்துக்கிட்டு போகிற, அதுவும் குழந்தையோடைய இது இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டம் அது. அந்த சினாரியோவில் நிறைய அசம்பாவிதங்கள் வழியிலே நடந்திருக்கு. நிறைய இடத்துல இறந்தவங்களை அங்கேயே புதைச்சி அதுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் அந்த இடத்த அதுக்கு வந்து சுமைதாங்கி கல்லுன்னு சொல்லுவாங்க. இறந்தவங்க கொண்டு போன குழந்தைங்க எல்லாத்தையும் நடுக்காட்டிலே புதைச்சிட்டு அதுக்கு ஒரு கல் ஒன்று புதைச்சி வச்சுருவாங்க. அது பேர் சுமைதாங்கி கல்லுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த கல் ஒவ்வொரு டைம் அந்த மக்கள் கிராஸ் பண்ணும் போதெல்லாம் இழந்த ஃபேமிலி எப்படி ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அதே சம்பவம்ன்ற நம்ம அங்கே போய் நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு.
ம்.
அப்போ அந்த காட்டுக்குள்ள மட்டும் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு இருக்குல்ல, அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான்.